சித்தம். இது பிதாவான தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சித்தமானதை செய்கிறார். இந்த சித்தம் தான் நம்முடைய வாழ்க்கையில அப்படியே இன்புட் பண்றாரு. எப்படி இன்புட் பண்றாருன்னா, அந்த வசனத்தை பாருங்க. பூமியில நான் உமக்கு மகிமைப்படுத்தினேன், நான் செய்ய வேண்டிய நீர் எனக்கு நியமித்த எல்லா காரியங்களையும் என்ன பண்ண, ஒண்ணு விடாம அப்படியே செஞ்சு முடிச்ச. ஹல்லேலூயா. என்னங்க செஞ்சாருங்க அப்படி பெருசா இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏசு ஏசுன்றீங்களேங்க, என்னங்க செஞ்சார் ஏசு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, டேய் அவர் எனக்காக உயிரே குத்தார்றா, மரணத்தை அவர் எனக்காக, ஓ அந்த மரணத்தை எனக்காக அப்படியே விட்டு கொடுத்தாரு. என் புள்ள மரணம் அடையக்கூடாது, என் புள்ள பாவத்தில் இருக்கக்கூடாது, என் புள்ள பாவத்துல சாவக்கூடாது, அவன் நீதிக்கு பிழைக்க வேண்டும். அதனாலதான் இந்த மரணம் எனக்கு.